இந்தியாவிலிருந்து அமீரகத்திற்கும் அமீரகத்திலிருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்வதற்கான விமான கட்டணம் அதிரடியாக குறைந்துள்ளது. அமீரகத்தில் கோடை விடுமுறை முடிவுக்கு வரும் நிலையில் விமான பயணிகளின் உச்ச நேரமும் முடிவுக்கு வந்துள்ளது. இதனால் விமான கட்டணம் சராசரியாக இருபது முதல் முப்பது சதவீதம் குறைந்துள்ளது. தற்சமயம் அமீரகத்திலிருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சிறந்த நேரமாகும். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அமீரகத்திலிருந்து இந்தியாவின் வடக்கு மற்றும் மேற்கு நகரங்களுக்கு ஒரு நபருக்கு மட்டும் இரண்டாயிரத்தி எழுநூறு திராம்ஸ் வசூலிக்கப்பட்டது. மறுபுறம் கேரளாவின் தென் மாநிலங்களில் கோடை காலங்களில் பயணம் செய்பவர்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு திராம்ஸ் வரை செலவிட வேண்டிய நிலையில் இருந்தார்கள். அந்த நேரத்தில் செலவுகளை கட்டுப்படுத்தும் பொருட்டு தென்னிந்திய இடங்களுக்கு செல்லும் ஏராளமான பயணிகள் அமிர்தசராஸ் வந்து அங்கிருந்து உள்நாட்டு விமானங்கள் மற்றும் ரயில்களை பயன்படுத்தி தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றுள்ளார்கள். தற்போது தெற்கு துறை உட்பட இந்தியாவின் பெரும்பாலான விமான நிலையங்களுக்கான கட்டணம் இருபத்தி ஐந்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை குறைந்துள்ளது. செப்டம்பர் பதினாறுக்கு பிறகு சராசரியாக எண்ணூற்றி எழுபது திராம்ஸ் முதல் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு திராம்ஸ் வரை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நவம்பர் நடுப்பகுதி வரை நிலையானதாக இருக்கும் என கூறப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.